இந்த ஜோதிடர் இப்படி சொன்னாரு அப்படின்னு வந்து தனக்கு இதுக்கு முன்னாடி jathagam பார்த்த இடத்துல இருக்கக்கூடிய அனுபவத்தை சொல்லுவாங்க. ஆனா சமீபத்துல ஒரு விஷயம் என் மனதை வந்து ரொம்ப பாதிச்சு. பன்னெண்டு கேள்விகள் வச்சிருந்தேன் அவர்கிட்ட கேட்கணும்ட்டு. ஐந்தாறு கேள்விகள் கேட்கும் போதே அவர் சமாதானம் ஆயிட்டார். சார், இதெல்லாம் வந்து எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியங்கள், இது எப்படி சார் உங்களுக்கு உங்க பையனோட ஜாதகத்துல இருந்து தான் இந்த விஷயம் எடுத்தேன். உங்களுக்கான கோயில் எங்க இருக்கோ அங்கதான் போய் நீங்க குடியிருக்கிறீங்க. நீங்க குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்க கோயில் தான், அங்க இருக்க தெய்வம் தான் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. இதுதான் சூட்சும ரகசியம். வணக்கம். பலரும் என்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸ் வந்து, சார் இந்த மாதிரி இந்த ஜோதிடர் வந்து இப்படி சொன்னாரு, இந்த ஜோதிடர் இப்படி சொன்னாரு அப்படின்னு வந்து தனக்கு இதுக்கு முன்னாடி jathagam பார்த்த இடத்துல இருக்கக்கூடிய அனுபவத்தை சொல்லுவாங்க. பெரும்பான்மை நான் வந்து அதை கமெண்ட் பண்ணவே மாட்டேன். அந்த ஜோதிடர் வந்து உங்களுக்கு எந்த கோயில் கும்பிட சொன்னாரு, அவர் உங்களுக்கு என்ன பலன் சொன்னாருன்றதை கமெண்ட் பண்றதுக்கு எனக்கு வந்து தார்மீக ரீதியாக உரிமை இல்லை. இப்போ நான் சொல்றதை நீங்க வந்து கடைப்பிடிங்க, அது நிச்சயமான வெற்றி தரும் அப்படின்னு அந்த பேச்சை மாத்திடுவேன். ஆனால் சமீபத்தில் ஒரு விஷயம் என் மனதை வந்து ரொம்ப பாதிச்சுது. ஒரு ஒரு தந்தை, அவர் வந்து அவங்க பையனோட ஜாதகத்தை என்னை பார்த்துட்டு இருக்காரு. அவர் எடுத்த உடனே என்ன சொன்னார், சார் என் பையன் மேலே எனக்கு பயங்கர கோவமா இருக்குது அப்படின்னு. ஏன் சார் என் பையன் jathagam நல்லா தானே இருக்குது? இல்லை சார், இவன் நான் சம்பாதிக்க சொத்தெல்லாம் இவன் அழிக்க போகிறான். அழிக்க போறானா இல்லை அழிச்சிட்டாரா அப்படின்னு. இல்லை அழிக்க போகிறான் சார், அதனாலேயே அவனுக்கு பார்த்தாலே பிடிக்கல சார் அப்படின்னாரு. இனி நடக்க போகிறத நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். என் பையன் நல்லா வரப்போறான்னு சொல்கிறாங்க சார், எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்கள் பையன் கெட்டு போக போறாரு, உங்கள் சொத்தை அழிக்க போறாருன்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதை நினைச்சு அது வரைக்கும் அன்பு செலுத்திட்டு இருந்த ஒரு பையன் மேல இவருக்கு வந்து இனம் புரியாத ஒரு கோபம் வருது. என்ன அப்படிங்கிறப்போ, செவ்வாய் தான் சார் வந்து சொத்து சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், அது கூட போய் ஒரு அசுப கிரகம் சேர்ந்துருச்சு, அதனால இந்த பையன் கண்டிப்பா அவங்க அப்பா சேர்த்த சொத்தை வந்து அழிச்சிடுவாருன்னு சொல்லிட்டாங்க சார், நீங்களும் பாருங்க சார் அப்படின்னும் போது அந்த பையனுக்கு வந்து வயது வந்து வெறும் ஒரு எட்டு வயது ஒன்பது வயது தான், சின்ன பிள்ளை அவன். இனி வரும் காலத்துல வந்து அவங்க அப்பா சேமிச்ச சொத்தை வந்து அழிச்சிட போறான்னு யாரோ ஒருத்தர் சொல்ல நம்பி அந்த பையன் மேல வெறுப்பை வந்து உருவாயிருக்க ஒரு மனசுல அதை வந்து என்கிட்டயும் கன்ஃபார்ம் பண்றதுக்காக வந்திருந்தார். அந்த ஜாதகத்தை பார்த்தா அந்த பையனுக்கு செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தோட சில அசுப கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றது உண்மைதான். நான் கேட்டேன், சரி உங்க பையன் அப்படி பண்ணுவாருன்னு சொன்னாங்களே, அதுக்கு ஏதாவது தீர்வு சொன்னாங்களா அப்படின்னா யோசிச்சு பார்த்துட்டு, சார் பண்ணுவாரு, இந்த மாதிரி பையன் சொத்தை அழிச்சிருவான்னு மட்டும் தான் சொன்னாங்களே தவிர தீர்வு அதுக்கு எதுவும் சொல்லல சார் அப்படின்னு. இந்த ஜோதிடர்லாம் எனக்கு தெரிய வேணாம், பட் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேளுங்க. உங்க பையன் கண்டிப்பா உங்களுக்கு சொத்து வாங்கி கொடுப்பாரு, உங்க பேர்ல சொத்து வாங்குவாரு, இன்னும் இன்னும் உங்க சொத்தை வந்து மேம்படுத்துவாரு, உங்களுக்கு இன்னும் செல்வத்தை அள்ளி கொடுப்பாருன்னு சொன்னேன். என்னை சமாதானப்படுத்த தான் சொல்றீங்களா சார் கேட்டார். இல்லை, அந்த ஜோதிடர் சொன்னதுலையும் பொய் இல்லை. அந்த பையனுக்கு தன் வாழ்க்கையில சொத்து சுகம் சேர்றதுல சில சிரமங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், சில சவால்கள் இருக்குமே தவிர உங்க சொத்தை அவர் அழிக்க மாட்டார் சார்.
அப்படின்னு சொன்னேன். அப்பவும் அவர் நம்பலை. சரி, நான் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா, நான் சொல்கிற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பொருந்தி போச்சுன்னா, இப்போ நான் சொன்னதை நீங்கள் தீர்க்கமாக நம்பி ஆகணும் அப்படின்னு நான் அவர்கிட்ட ஒரு சவால் விட்டேன். அதுக்கடுத்து ஒரு ஐந்தாறு கேள்விகள், மொத்தம் ஒரு பன்னெண்டு கேள்விகள் வச்சிருந்தேன் அவர்கிட்ட கேட்கணுன்ட்டு. ஐந்தாறு கேள்விகள் கேட்கும் போதே அவர் சமாதானம் ஆயிட்டார். சார், இதெல்லாம் வந்து எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியங்கள், இது எப்படி சார் உங்களுக்கு உங்க பையனோட ஜாதகத்துல இருந்து தான் இந்த விஷயம் எடுத்தேன். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா, இது உண்மைன்னா உங்க பையனால உங்களுக்கு லாபம் தான், நஷ்டம் இல்லை அப்படிங்கிறத நம்பணும் அப்படின்னு சொன்னேன். சார் நம்புறேன் சார், இனிமேல் நான் நம்புறேன் சார். முதல்ல உங்க பையன் மேலே நீங்க நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் jathagam, அதுக்கப்புறம் தான் பரிகாரங்கள்லாம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் தன் தவறை உணர்ந்தார். உண்மையிலே அந்த பையனுக்கு ஒரு தீர்வு சொன்னேன். அந்த தீர்வை சரி கேட்டுட்டு, சார் இது ஆக்சுவலி எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில் சார் அப்படின்னாரு. சார் உங்களுக்கான தீர்வு உங்க வீட்டை சுத்தி தான் இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு பெரிய புகழ்பெற்ற ஸ்தலத்துக்கு தான் போகணுன்றது இல்லை. அது போகலாம், அது உலகம் முழுக்க இருந்து வருவாங்க, இந்தியா முழுக்க இருந்து வருவாங்க, தமிழகம் முழுக்க இருந்து வருவாங்க. ஆனா உங்க தெருவுல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க தான் போகணும். அந்த கோயிலுக்கு எங்க இருந்தாலும் வரமாட்டாங்க. உங்க தெருவுக்குள்ள உங்க பகுதியில் இருக்க கோயில் உங்களை நம்பி தான் இருக்கு. உங்களை அருள் பாலிக்கத்தான் அந்த தெய்வங்கள் அங்க குடியிருக்கு. உங்களுக்கான கோயில் எங்க இருக்கோ அங்கதான் போய் நீங்க குடியிருக்கிறீங்க. நீங்க குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்க கோயில் தான், அங்க இருக்க தெய்வம் தான் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. இதுதான் சூட்சும ரகசியம். அப்ப அந்த கோயிலை பிடிச்சிக்கங்க சார், உங்க பையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த பையனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும்னு சொன்னோன்னே, இது வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமா என் பையன் மேல ஒரு இனம் புரியாத கோபம் இருந்தது. அது இந்த நிமிஷத்துல நான் வந்து வெளியேற்றிட்டேன் சார். என்ன நினைச்சு எனக்கே ரொம்ப வெக்கமா இருக்கு, ரொம்ப அவமானமா இருக்கு, என் பிள்ளைய நானே வெறுத்துட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டார். இந்த மாதிரி உங்க குழந்தை மீதோ, உங்க மனைவி மீதோ, உங்க கணவர் மீதோ, இல்லை உங்களை சுற்றி இருப்பவர்கள் மீதோ ஜாதக ரீதியா இந்த மாதிரி உங்க பையன் வந்து அழிச்சிடுவாரு, உங்க பையனால பிரச்சனை இருக்குன்னு சொன்னா முதல்ல அதை நிதானமா அணுகுங்க. நல்லா ஆராய்ந்து இன்னும் நாலஞ்சு பேர்கிட்ட வந்து நீங்க செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் டாக்டர் கிட்ட கேட்குற மாதிரி தான் ஜாதகர் ஜோதிடர் கேட்டு உறுதிப்படுத்திட்டு அப்பவும் அவங்களை வெறுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு என்ன மாற்று பரிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை செஞ்சு அதிலிருந்து ஜெயிச்சுக்குங்க. யாரையும் எப்போதும் வெறுக்காதீங்க. அதுவும் குறிப்பா உங்களை சார்ந்தவரும் குடும்பத்தார எந்த ஜோதிட நியதியும் வெறுக்க சொல்லவில்லை. குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக இல்லை jothitam, குடும்பத்தில் நல்ல சந்தோஷத்தை உருவாக்குறது தான் jothitam. யாரையும் எப்போதும் வெறுக்காதீர்கள். சுகமே சூழ்க.